அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காயத்ரி. வகுப்பு நான்கு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். செய் நன்றி அறிதல். குறள் நூற்றி எட்டு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. விளக்கம்: ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறந்து விடுவது நல்லதல்ல. அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஜிதா. வகுப்பு நான்கு. என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். புதிர்: தலைக்குள் கண் வைத்திருப்பவன் இவன் மட்டும்தான். அவன் யார்? விடை தேள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செல்வமணிகண்டன். வகுப்பு நான்கு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். இரண்டு ஒழுக்க பண்புகள். நான் நான் ஒழுக்கமாக இருப்பேன். நான் அம்மா அப்பா ஆசிரியர் பேச்சை கேட்பேன். Thank நன்றி.